அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து ஜாதகத்தில் ஒவ்வொருத்தவங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நிறைய பேர் என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து சார் என்னுடைய நட்சத்திரத்துக்கு நான் யாரை கும்பிட்டா நல்லா வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தாங்க. என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய பதிவிட்டிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு பயன்பெறட்டும். வச்சிருந்த பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை உங்களுக்கு ஒவ்வொரு காணொலியில் உங்களுக்கு பகிர்ந்துட்டு வரேன் நான். இந்த வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னென்ன சாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதுல முதல்ல வந்து அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து விநாயகரை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி சுவாமி மலைக்கு போகலாம். அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக அது அமையும். அவங்க அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும். அடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபாடு பண்ணுறதும் பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு வர்றதும் ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து முருகர் வழிபாடு, வீட்டில் வேல் வச்சு வழிபாடு பண்ணுறதும், அவங்க வாழ்நாளில் ஒரு தடவை திருப்பரங்குன்றம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ணர் வழிபாடு, அதே மாதிரி புதுக்கோட்டை புவனேஸ்வரியை வந்து இவங்க வழிபாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை இவங்க அடையலாம். அதுக்கடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம், இவங்க வந்து நரசிம்மர் வழிபாடு, வராகி, ஒரு தடவை சோளிங்கர் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா எல்லா முன்னேற்றங்களும் அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது காளஹஸ்தி சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வேணும்னா அவங்க அனுமன் வழிபாடும் பண்ணலாம். அனுமன் வழிபாடும் அவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம், இவங்க வந்து வள்ளலாரை வழிபாடு பண்ணுறதும் மகான்களை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து ஒரு தடவை வடலூர் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பூச நட்சத்திரம், இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முனீஸ்வரன், ஐயனார் இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ண பண்ண அவங்க வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் அவங்க அடைவாங்க. அதுக்கடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு, கூடவே அவங்களுக்கு வாழ்நாளில் குருவாயூர் போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல முன்னேற்றங்களை அவங்க அடையலாம். அதுக்கப்புறம் மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கூடவே வந்து காலாஸ்ரீ கோயிலுக்கு போகிறது, அவங்களுடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பூர நட்சத்திரம் மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். கூடவே கஞ்சனூர் போயிட்டு வர்றது அவங்களுடைய வாழ்நாளில் எல்லா மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய வீட்டில் கன்னியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே மாறும். அதே நேரத்தில் அவங்க ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம், நல்ல மாற்றங்கள் நிகழும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஒரு தடவை திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவர் கோயிலை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. அதுக்கடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வனதுர்கை பிரத்யங்கரா வழிபாடு இதை வந்து அவங்க பண்ணும்போது ரொம்ப நல்ல மாற்றங்கள் நிகழும். அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் வந்து நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. இந்த நரசிம்மர் வழிபாடு வந்து அவங்க சிங்கப்பெருமாள் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம்னாலே திருச்செந்தூர் முருகனை பிடிச்சாலே அவங்க வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் அவங்க அடைவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து சிறுவாபுரி போயிட்டு வந்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் நிகழும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாடிகாட் முனீஸ்வரனை வழிபாடு பண்ணுறது, அதே நேரத்தில் வராகி வழிபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப உன்னதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை திருப்போரூர் முருகனை வழிபாடு பண்ணுறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஹயக்ரீவர் வழிபாடு, சரவேஸ்வரர் வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களையும் அவங்க அடைவாங்க. அவங்க வந்து வாய்ப்பு கிடைச்சுன்னா காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளை வழிபாடு பண்ணுறதும் அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூடவே அவங்க வடலூர் போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் அவங்களுக்கு நிகழும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது அவங்க காசிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான இதை கொடுக்கும். அதே நேரத்தில் கிருஷ்ணர் கோவிலுக்கு கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுறது இந்த பூராட நட்சத்திரத்துக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வடபழனி முருகனை தரிசனம் பண்ணுறதும் பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு வர்றது அவங்களுடைய வாழ்நாளில் எல்லா மாற்றங்களும் நிகழும். அடுத்து திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருப்பதி ஸ்தலத்துக்கும் அலமேலு மங்காபுரம் போயிட்டு வந்தாங்கன்னா நிறைய மாற்றங்களும் வாழ்க்கையில் உன்னதமான நிலைகளை அவங்க அடையலாம். அதுக்கடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாமக்கல் ஆஞ்சநேயரை விடக்கூடாது. அவங்கள பிடிச்சாங்கனாலே எல்லா மாற்றங்களும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். கூடவே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நேர்கோடு நரசிம்மர், மூதாதையர் வழிபாடு. இந்த நேர்கோடு நரசிம்மர் ஒரே நாளில் 3 நரசிம்மரை தரிசனம் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் மூதாதையரும் அவங்கள பெற்ற தாய் தந்தையரை வணங்குறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அவங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சாய்பாபா வழிபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் நிகழும். அதே மாதிரி மகான்களை வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள ஐயனார் கோயில், கருப்பசாமி கோயில் இந்த மாதிரி அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா எல்லா முன்னேற்றங்களும் அடைவாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகவேந்திரர் கோயிலுக்கு போகிறது, கூடவே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணால் எல்லா நன்மையும் கிடைக்கும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அதே மாதிரி என்னுடைய இந்த பதிவுகளை வந்து உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த பதிவாக வந்து குலதெய்வத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம், எப்படி எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்றதுக்கான ஒரு அடுத்த பதிவும் வரப்போகுது. அதனால் இந்த பதிவை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பர் இருக்குது, அதுக்கு கூட நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள்.